ஓனர் ஏதாவது வேலை இருந்தால் கொடுங்க ஓனர்.
வேலையா? நமக்கு வேலை இல்லையா? என்ன உங்களுக்கு வேலை தருவாங்க? நீ சொல்லுங்க.
ஏதாவது வேலை கொடுத்தீங்கன்னா ஏதாவது வயிற்று பொழப்புக்கு ஏதாச்சும்.
வா, நமக்கு வேலை இல்லையா? சும்மா தானே உட்காருவாங்க கடையில்.
சரி சரி, ஓகே நன்றி.
டீ சாப்பிட்டு போறியாப்பா?
வாங்கி கொடுங்கண்ணா, வாங்கி கொடுங்க.
டீ சாப்பிட்றியா? ஒரு டீ கொடுப்பா மாஸ்டர்.
லைட் டீ சொல்லுங்க.
என்னப்பா வேணும்?
Light tea நல்லா ஆற்று கிளாஸ் மாற்றி,
ரைட்டியா? நல்லா ஆற்றி
கிளாஸ் மாற்றி.
நல்லா ஆத்தமா கிளாஸ் மாற்றணுங்களா?
கிளாஸ் மாற்றணுமா?
ஆமாம்,
கிளாஸ் இல்லாம ஒரு டீ கூட,
கிளாஸ் இல்லாமல் கிளாஸ் மாற்றி விடு.
கிளாஸ் இல்லாத ஒரு டீ கூட. யூடியூபா?
என்னப்பா வேலை கேட்டு வந்திருக்கியா? ஏப்பா தம்பி,
ஆமாண்ணா, வேலை கட்டணும்,
ஏன் வேலை இல்லைன்ட்டாங்களா?
வேலை இல்லைன்ட்டாங்க.
ஏன் எதுக்கு?
எதுக்குன்னு தெரியல, வேலை அவருக்கே இல்லையா வேலை.
அவருக்கே இல்லாமே உட்காந்துருக்காரு கல்லா உள்ள.
ஆமாம், அப்படித்தான்.
டீ சாப்பிட்றியாப்பா?
வாங்கி கொடுத்தீங்கன்னா சாப்பிடுவேண்ணா, வாங்கி கொடுத்தா சாப்பிடுவேன்.
ஆ, நல்லா ஆற்றி கொடுப்பா. ரெண்டு ஆற்று ஆற்றுப்பா அவரு.
ஆற்றி கிளாஸ் மாற்றி கொடுத்துண்ணா.
ஆ, ஆற்றி கிளாஸ் மாற்றி கொடுக்கணுமா? ஏன் என்னாச்சு கிளாஸ் மாற்றாமல் குடிச்சா? பிஸ்கட் எடுத்துக்கிறியாப்பா? வடை எதுவும்?
ஆ வாங்கி கொடுங்க.
ஆ, வடை எடு, வடை எடு. மாஸ்டர் வடை ஒன்று கொடுங்க தம்பிக்கு. வடை கொடுப்பா, வடை சாப்பிடுங்க தம்பி. கோபால் சாப்பிடுங்க
இருண்ணா இருண்ணா கொஞ்சம். நான் கிளாஸ் சூடாக தான் இருக்கு. இங்கே ஒரு யூடியூப் சேனல் பண்ணுறேன், அதுக்கு வாரீங்களா? உங்கள் ஃபோட்டோ அனுப்பணும் எனக்கு, வாரீங்களா அப்படின்னு. ஓகே நன்றி.
தம்பி. வடையை சாப்பிடு, டீ சாப்பிடு. ஏன் வச்சிருக்க?
இல்லை சார், கொஞ்சம் லேட்டாகட்டும், கொஞ்சம் இதாகட்டும், சூடாகட்டும்,
எது வேண்டாமா?
சூடு ஆறட்டும் சார்.
அது சத்தமாக சொன்னா தானே கேட்கும்.
ம்
நீ ஆத்தி தாப்பா இருக்கான்.
கிளாஸ் மாற்றவே இல்லைண்ணா, மாற்றவே இல்லை.
கிளாஸ் மாற்றியாச்சான்.
சூடாக தான் இருக்குது கிளாஸ். இந்த என்ன அதை மாற்றிக்கண்ணா. என்ன
கிளாஸ் மாற்றினா சூடு ஆறும். எதுக்காகப்பா கிளாஸ் மாற்ற சொல்கிறேன்?
சூடு சூடு வச்சு
இந்த வடையை சாப்பிடு.
வடையும் டீயும் சாப்பிட்டு காசு கொடுத்துட்டு போயிரு, நான் கிளம்புறேன். வடையும் டீயும் சாப்பிட்டு காசு கொடுத்துட்டு போயிருப்பா, நான் கிளம்புறேன்.
நீங்கள் தானே சாப்பிட சொன்னீங்க.
நான் தான் சாப்பிட சொன்னேன், அந்த காசை நீ கொடுத்துரு.
நீ எளவுனே தெரில.
சரி சாப்பிடு, நான் கொடுத்துட்றேன்.
சரிண்ணா, நன்றி.
என்ன சைட் அடிக்கிறியா? ஏய் கம்முனியா நீ வேற. அதான் பண்ற தலைவா. அதான்
உன் மூஞ்சியை திரும்பிக்கிட்டீங்க. ஓகே சாப்பிடுப்பா,
பாப்பா போகல. என்னத்தா பண்றீங்க? வடை சாப்பிட்றியா இல்லை பூரி சாப்பிட்றியா? படம் எடுக்கிறாப்பா, இவர் எடுக்கிறாரு, அவர் நடிக்கிறாரு, வடையை பிடிக்கிறாரு பாரு அழகா.
சாப்பிடு சாப்பிடுப்பா சாப்பிடுப்பா. வேற எதுவும் வேணுமா? இங்கே வேலையெல்லாம் இல்லை, புரியுதா? வேற ஏதாவது கடைக்கு போ.
இன்னைக்கு மட்டும் கேட்டா பரவாயில்லண்ணா, எனக்கு கேட்குறாப்புலண்ணா.
ஆ என்ன கேட்குறாப்புல டெய்லி வந்து?
டெய்லி வந்து வேலை இருக்கான்னு கேட்குறாப்புல. ஏதோ ஒரு நாளைக்கு சொல்லலாம் வேலை இல்லைன்னு.
ஆமாம்,
டெய்லி சொல்லிக்கிட்டு இருக்க முடியுமா?
டெய்லி என்ன கேட்குறாப்புல?
அதான் வேலை கேட்குறாப்புல. வேலைக்கு இருக்கிற அன்னைக்கே வேலை இல்லை பார்க்குறேன்.
ஆ
டெய்லி வந்து வேலை கேட்குறாப்புல.
டெய்லி போய் வேலை கேட்குறீங்களாம்ல?
சினிமாக்காரன் எல்லாம் இங்கே தானே வரான், அதனால சினிமாவில் எல்லாம்.
ஆமாம், சினிமாக்காரனுக்கு வேலை இல்லைன்னா கேட்க தான் செய்வாங்க. அதை புரிஞ்சுக்கப்பா நீ.
அது ஏன் வேலையில கேட்குறாப்புல, டீ மாஸ்டர் வேலையில கேட்குறாப்புல.
உனக்கு 1008 இடத்துல வேலை கொடுப்பாங்க, அவனுக்கு அந்த பையனுக்கு கொடுப்பாங்களா?
யாருக்கு டீ மாஸ்டர்?
தம்பி வடை போட தெரியுமா உனக்கு?
வடை போடுவியாப்பா? போண்டா வடை சாப்பிடுவ ஒன்லி
வடை சாப்பிடுவல?
ஒன்லி சாப்பிட்ற மட்டும்தான்.
ஏன்னா துட்டு கொடுத்தா சாப்பிடுவியா? சுடாம துட்டு கொடுக்காம சாப்பிட்டு என் மாவா சாப்பிட வேண்டியதுதானே அப்படியே அது உள்ளே போய் ஏதாயிடும்.
சரிப்பா, ஒன்லி அவருக்கு வேலை செய்ய ஒன்று டீ போடுவியா?
ஆ டீ போடுவார்.
கடலை அவ்வளோதான் உட்காருவியோ? ஆ
அங்கே தானே காசு வரும்.
வேறு எந்த வேலை கொடுத்தாலும் செய்வேன்.
சத்தமாப்பா சப்ளை பண்ணுற வேலை பாப்பியா?
சப்ளை பண்ணுறதெல்லாம் பண்ணுவேன்.
சரிப்பா, நான் எனக்கு தெரிஞ்ச இடத்துல கேட்டு சொல்கிறேன். ஆ.